எனது அருமை தமிழ் நண்பர்களே, அன்பர்களே, தெய்வீக குரலில் மனித குரல் என்ற இந்த தலைப்பில் மறுபடியும் உங்களை சந்திப்பதில் மனமகிழும் டாக்டர் எம் சந்திரசேகரன், ஸ்ரீ மீனாட்சி மருத்துவமனை, ஓமலூர். இப்பகுதியில் நாம் திருவள்ளுவர் எழுதிய குரல்களுக்கு உண்டான சிறுகதைகளை பார்த்து வருகிறோம். மனித வாழ்வில் நடைபெறும் அன்றாட வாழ்வு நிகழ்வுகளை இக்கதையின் பொருளாக கொடுத்துள்ளதால் திருவள்ளுவர் கருத்துக்கள் என்றும் பொருந்தும் என்பதை நாம் உணரலாம். குரலின் கருத்தையும் கதையும் இணைந்து ரசிக்க கேட்டுக்கொள்கிறேன். தற்போது ஒழுக்கமுடைமை என்ற அதிகாரத்தில் குறள் 1 எண்ணிக்கைப்படி இது 131ஆம் குறள். குறள் எல்லோரும் அறிந்த ஒன்று. குறள் என்னவென்றால், ஒழுக்கம் விழுப்பம் தரலான், ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். இதன் பொருள் என்னவென்றால், ஒழுக்கம் அதை உடையவருக்கு சிறப்பை தருவதால் உயிரை காட்டிலும் மேலானதாக அதை காக்க வேண்டும். கதையை பார்ப்போம். மதிவாணி தாய் சந்திரமதி போட்டோ ஆல்பம் பார்த்து வேதனை சிந்தனையில் இருந்தால், அம்மா நீ சுமார் பர்சனாலிட்டி, அளவு குறைவுதான், ஆனால் A1 குணம், சிந்தனை உள்ளவர், கோடீஸ்வரர் மகள். தாத்தா சந்தானம் மகளை படிக்க வைத்து தன் ஒரே மகளை, படித்த மகளை அப்பா கலைவாணன் ஆர்கிடெக்ட் திருமணம் செய்து பெரிதாக தொழில் அமைத்தும் தந்துள்ளார். அப்பா உழைத்து அதே போல பல பல மடங்கு செல்வம் சேர்த்து விட்டார். இப்போது சந்திரமதி ஆர்கிடெக்ட் உலக புகழ் பெற்ற ஸ்தாபனம். இதுவே பிரச்சனையாகிவிட்டது. செல்வம், வெளிநாட்டு விசிட்டு, தொடர்பு என்று கலைவாணன் அப்பா உன்னை புறக்கணித்து வேறு ஒரு பெண்ணுடன் சுந்தரி, அழகு, மாடர்ன் என்று வாழ வைத்து உன் வாழ்வு கேள்விக்குறியா ஆகிவிட்டது. பணத்திற்காக சேர்ந்த சுந்தரி அப்பா மறு மாத தொடர்புகளையும் கண்டு கொள்ளவில்லை. அதை வளர்த்து உள்ளார். கம்பெனி கவனிப்பும் குறைந்ததால் நிறுவனம் தள்ளாடுதல் ஆனது. நான் என் ஆர்கிடெக்ட் படிப்புடன் நிர்வாகம் ஏற்றேன். அப்பா ஆட்சேபனை செய்யவில்லை. இன்னும் இன்பம் தேடி அலைய ஆரம்பித்து விட்டார். உடல் மனம் கெட்டு தன் நிலை இழந்து வருகிறார். ஆனால் அவர் வளர்த்த கம்பெனியில் நிறைய பிரச்சனைகள், லஞ்சம், அதிகார துஷ்பிரயோகம், தப்பான கணக்குகள், வெளிநாட்டு ஆர்டர் பெற மது மாது தரக்குறைவு என நிறைய முறைகேடுகள், ஒழுக்கக்கேடுகள் இவ்வளவு நடந்து விட்டதால் பழைய நம்பர் 1 நிலை திரும்புமா என்றே எனக்கு கவலையாக உள்ளது. நிர்வாக மேலதிகாரிகள் இதுதான் பழக்கம், இப்படிதான் பல காலம் நடைபெறுகிறது என்கின்றனர். எனக்கு ஒன்றும் புரியவில்லை. அம்மா, நீ தீர்க்கதரிசி. இறப்பதற்கு முன் மாமா மகன் டாக்டர் திருமூர்த்தியை எனக்கு ஏற்பாடு செய்துவிட்டாய். நான் திருமூர்த்தியை மணம் செய்து கொண்டு அவர் மருத்துவமனை மேற்பார்வைக்கு செல்கிறேன். படிப்பு வேறுதான், ஆனால் நான் டாக்டர் திருமூர்த்தி சொல்வதை நிறைவேற்றி தரதுதான் ஆக வேண்டும். என்னை ஆசீர்வாதம் செய் என்றாள்.
தந்தை கலைவாணன் மகளுக்கு ஆடம்பரமாக திருமணம் செய்து மகளை முடிந்தவரை தன் கம்பெனியும் பார்த்துக் கொள்ள சொன்னார். ஆனால் நாய் வாலை நிமித்த முடியாத சூழல். மதிவாணியின் நிர்வாகத்தால் அவளுக்கு ஆபத்தும் பண நேர விரயமும் வந்தன. டாக்டர் திரு மூர்த்தி மாமனாரிடம் மனைவிக்கு மருத்துவமனை வேலை அதிகம் உள்ளதாக கூறி நாகரிகமாக விலகச் செய்தார். கலைவாணன் தன் இரண்டாவது மனைவி சுந்தரியிடம் பொறுப்பை ஒப்படைக்க பழம் நழுவி பாலில் விழுந்தது போல ஆனது சுந்தரிக்கு. கம்பெனி நன்றாக நடந்தாலே அதிக பணம் சுருட்ட முடியும் என்று சுந்தரி நிர்வாகத்தில் கடுமையான நடவடிக்கைகள் எடுக்க விரோதம் வந்தது. அது விபத்து என்றாகி இறக்கும் சூழலும் அவளுக்கு வந்துவிட்டது. கலைவாணன் அனாதையாகி மேலும் மது மாது என்று அலைந்து உண்மையான விபத்தில் காலமானார். இந்த சமயம் கம்பெனி திவால் நிலையை அடைய பலர் நிர்வாகத்திலிருந்து விலகினர். மதிவாணி திருமூர்த்தியிடம் கேட்டு நிர்வாக பொறுப்பை ஏற்றால் கம்பெனிக்கு அனுபவஸ்தர் சிலர், திறமைமிக்க இளைஞர் பலர் என்று நிர்வாகத்தில் ஏற்பாடு செய்தால் புகழ்பெற்ற நிர்வாகம் என்பதால் உயிர்த்தெழ செய்ய பெரும் பிரச்சனை இல்லை. நிர்வாகம் மாறியதாலும் பழைய கஸ்டமர்ஸ் முன்பு போல எதிர்பார்ப்பை குறைத்து தரம், சர்வீஸ், நியாயமான செலவு பார்த்து ஒத்து வந்தனர். இழப்புகள் இரு இறப்பினால் பல மறைய, ஒழுக்கக்கேடுகள் மறைய சந்திரமதி ஆர்கிடெக்ட் கம்பெனி புனர்ஜென்மம் எடுத்து மதிவாணியின் உழைப்பால் குணத்தால் உயர்ந்தது, வளர்ந்தது. அன்பு நண்பர்களே, இத்துடன் இக்கதை முடிகிறது. நண்பர்களே, ஒழுக்கம் பண்பாடு என்பது பல காலமாக வலியுறுத்தப்படுகின்ற ஒன்றுதான். ஆனால் இன்றைய சூழ்நிலையில் ஒழுக்கம் பண்பாடு குறைதல் அது ஒரு வாழ்வின் ஒன்றாக அமைந்துள்ளதை நாம் பல விஷயங்களில் பார்க்கிறோம். ஆனால் அதனால் வரும் தீமைகள், இழப்புகள் அதையும் நாம் பார்த்து வருகிறோம். அப்படி இருந்தும் இன்றைய மகா கால சூழலில் ஒழுக்கம் பண்பாடு இவற்றிற்கு உண்டான நடைமுறைகள் குறைந்து கொண்டுதான் வருகின்றன. இவை முக்கியம் என்பதால் திருவள்ளுவர் குறளை வலியுறுத்தி கூறுகிறார். நாமும் நம் சன்னதியிற்கு இதனை சொல்லி உலகில் நடப்பவைகளை அவர்களுக்கு காட்டி அவர்களை வழிகாட்டுதல் நம்முடைய கடமையாகிறது. இத்துடன் கதை முடிகிறது. மேலும் ஒரு கதையுடன் அதன் பொருளுடன் கருத்துடன் உங்களை சந்திக்க விரும்பும் டாக்டர் எம் சந்திரசேகரன், ஸ்ரீ மீனாட்சி மருத்துவமனை, ஓமலூர். இக்கதையில் வரும் கதையும் படங்களும் கருத்தும் கற்பனையானவை, யாரையும் எதையும் குறிப்பிடுவன அல்ல. அவை கதை சொல்ல வந்தவை. மனக்கவர் முருகனருளால் மேலும் தமிழ் வளர வேண்டி விடைபெறுகிறேன். இக்கதையினை மற்றவருக்கு அனுப்பி இலக்கிய சேவை செய்து கேட்டுக்கொள்கிறேன். வாழ்க தமிழ், வாழ்க திருவள்ளுவர், வாழ்க திருவள்ளுவர் எண்ணங்களும் செயல்களும். வணக்கம்.